மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். தமிழர் தலைவர் இந்த ஒரு டாக்குமெண்ட்ரியில கடந்த முறை பெரியார் அவர்களுடைய இளமை காலம் முதல் தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தோம். அவர் எப்படி இருந்தார், ஒரு சாதாரண மனிதனுக்கு உரிய நிறை குறைகள் எல்லாத்தோடைய அவருடைய வாழ்க்கை பகுதி எப்படி இருந்தது அப்படின்றதெல்லாம் பார்த்துருந்தோம். அதை கடந்து பெரியார் அவர்கள் பொது வாழ்க்கைக்கு அவர் வருவதும் அவருடைய செயல்பாடுகள் முதல் ஆஹ் பொது வாழ்க்கைக்கு அவருடைய வருகை, அதற்கு பிறகு காங்கிரஸ் தலைமை, அதற்கு பிறகு சேரன் மாதேவி அந்த விஷயங்கள், வைக்கம் போராட்டம், பிராமணர் பிராமர் அல்லாதார் பிராமணர் அல்லாதார் அதை அந்த வித்தியாசம் உணர்தல், அதற்கான தீர்வுகளை நோக்கி அவர் எடுத்த பயணங்கள், இது தொடர்பாலாம் பார்க்க போறோம். பகுதிக்குள்ள இணையலாம்.
பெரியாருக்கும் ராஜாஜிக்கும் ஒரு நல்ல நட்பு வருது. பெரியாரே சொல்றார், நான் அந்த பதவிக்கு வந்த முதல் தமிழன் அப்படின்றார். அப்ப அதற்கு முன்னாடி இருந்த பிராமணர்கள் தமிழர்கள் இல்லையானா, பிராமணர் அல்லாதார் உலகத்தில் ஒரு பெரிய ஆளுமை என்று ராஜாஜி கண்டுபிடிக்கிறார். அவரை இங்கே கொண்டு வந்து முன்னிறுத்துகிறார். காங்கிரஸ் கட்சியில் அவர் கதரை தூக்கி சுமந்து விற்கிறார். ஸ்ரீனிவாச முதலி என்று இவர் ஆதரித்து வளர்த்து விட்ட ஒரு பிராமணர் அல்லாதார் இவரை எதிர்த்து பெட்டிஷன் போடுறார்.
ஆஹ் எல்லூரிலிருந்து ரிட்டன் ஈரோடுக்கு வந்துட்டு அவங்க அப்பா அந்த நகை ஆஹ் சந்தேகப்பட்டது. அதுக்கப்புறம் அவர் வந்து அந்த ஒன்றரை பவுன் மோதிரத்தை தவிர மற்ற எல்லாத்தையுமே பொறுப்பாக வச்சிருக்கார் அப்படின்னு சொல்லி இது பண்ணது, எப்படி சமாளிச்சேன்னு அவர் வருத்தப்பட்டது, கடையை தொழில்களை ஆஹ் பெரியார் அவர்களை நம்பி ஒப்படைச்சது, அதை அவர் திறம்பட பண்ணதுன்னு பல விஷயங்கள் வரைக்கும் பார்த்துட்டோம். அடுத்து அவருடைய பொது வாழ்வுக்கு பெரியார் அவர்கள் எப்படி வந்தார், அங்க என்னென்ன செயல்களில் ஈடுபட்டார்?
போன முறை நம்ம பேசும் பொழுது, அது ஒரு பெரியார் வந்து ஒரு ஒரு சராசரி மனிதர் அப்படின்றத காட்டுறதுக்காக பார்த்தோம்.
ஆமா.
அவர் ஒரு விதண்டாவாதி, அவர்கள் வீட்டுக்கு வரக்கூடிய வைணவ பெரியார்கள், ஆன்மீக பெரியார்கள், இவர்களோட விதண்டாவாதம் பண்றது, அதை வந்து அவங்க அப்பா ஒரு கிரட்ஜிங் அட்மிரேஷனோட பார்த்தது, அதெல்லாம் பார்த்தோம்.
ம். ஆமா.
அதற்கு பிறகு அவருக்கு அந்த வயதுக்குரிய சில குறைகள் அதெல்லாம் இருந்ததையும் பார்த்தோம்.
ஆமா.
இப்போ இந்த சூழல்ல அவர் காசிக்கு போயிட்டு வந்த பிறகு அவங்க அப்பா ஒரு முடிவெடுக்கிறார்.
ம்.
இவர் ரெண்டாவது மகன் தான், மூத்த மகன் இவரை விட ரெண்டு ஆண்டுகள் பெரியவர் கிருஷ்ணசாமி.
ம்.
அவர் தான் சம்பத்துடைய அப்பா. அவர் மேலே தான் பெரிய, ரொம்ப நாளைக்கு பிறகு பிறந்த குழந்தைன்றதுனால அவர் மேலே தான் அவர்களுக்கு ஒரு பெரிய பரிவெல்லாம் உண்டு.
ம் ம் முதல் குழந்தை.
இவரை வந்து தத்தே கொடுத்துட்டாங்க.
ஆமா.
ஆனால் இவர் தான் வந்து ஃபயர் பிராண்ட், அது தெரியுது அவங்க வீட்டில்.
ம்.
அதனால அந்த பொறுப்புகள் மொத்தத்தையும் அவங்க பெரிய மண்டி, அந்த மண்டியை வந்து அவர் பேரில் மாற்றிடுறார். அவங்க அப்பா பேரில் இருந்த மண்டியை அவர் பேரில் மாற்றிடுறார். மூத்த மகன் பேரில் இல்லை, இளைய மகன் பேரில்.
ம். பொதுவா மூத்த மகன் பேர்ல தான் மாத்துவாங்க.
அப்படித்தான் பண்ணுவாங்க, அப்படித்தான் எல்லாருமே பண்ணுவாங்க. தலைமகன் அரசாட்சியிலிருந்து ஒரு குடும்பத்தினுடைய தலைமகன் அப்படின்றது அதுக்கு ஒரு முக்கியமான இடம் பல சமுதாயங்களில் இருக்கு, உலகம் முழுக்க இருக்கு.
ம். ம்.
ஸோ அவர் பேரில் மாற்றிடுறார். அவரை அவர் இருந்த பதவிகள், அவர் இருந்த இடங்கள் அங்கெல்லாம் தன்னுடைய மகனை கொண்டு வர்றார்.
ம்.
அப்போது அங்கே அவர் பெரிய ஆத்திகர், அதனால் அங்கே இருக்க தேவஸ்தான கமிட்டி அதனுடைய செக்ரட்டரியாவோ என்னமோ இருக்கார்.
ம்.
அந்த இடத்துக்கு ராமசாமியை கொண்டு வர்றார்.
ம்.
ராமசாமி சொல்றாரு, ஒருவேளை எனக்கு இதுலெல்லாம் கடவுள் நம்பிக்கை வரணும்னு நினைச்சு பண்ணாரோ என்னவோ தெரியாது எனக்கு, ஆனால் இதெல்லாம் நான் வந்து ஒரு கர்ம சிரத்தையாக பண்ணேன், இதெல்லாம் பெரிய நம்பிக்கை வைத்தெல்லாம் நான் பண்ணலை, ஆனால் இந்த பொறுப்பை நமக்கு கொடுத்துருக்காங்க, அதை நம்ம ஒழுங்காக செய்யணும் அப்படின்னு நான் பண்ணேன்.
ம்.
ஸோ இவர் பொறுப்பேற்றுக்கும் பொழுது நிறைய கடன் இருக்கு அந்த அந்த கோவில்களை நிர்வகிக்கிற.
ம். கமிட்டிக்கு நிறைய கடன்.
இவர் அதை விட்டுட்டு விலகும் பொழுது, ஏன்னா பின்னாடி வந்து ஒத்துழையாமை இயக்கம் வருது, அப்போ விலகுறாரு.
ம். ம்.
அவர் வகித்த பல பதவிகள்ல இருந்து விலகுறாரு. அப்படி விலகும் பொழுது நாற்பத்தையாயிரம் ரூபாய் அந்த காலத்துல அதற்கு மீதம் வைத்து விட்டு போகிறார். அதனுடைய கடன்கள் எல்லாம் கடன்களை எல்லாம் அடைத்து விட்டு இவ்வளவு பணத்தை விட்டுட்டு போறார். ஸோ அவர் பணத்துல பெரிய கெட்டிக்காரர்.
ம். ம்.
அதை தான் பார்த்தோம். அவர் வந்து ஒரு சின்ன மோதிரத்தை மட்டும் வச்சு பிழைச்சிக்கிட்டதை பார்த்தோம்.
ம்.
மற்ற நகைகளெல்லாம் அவர் விற்று அதனால் அவர் ஜீவிக்கலை, வந்துட்டார்.
ம்.
அதை நம்ம பார்த்தோம். இப்படி இருக்கும் பொழுது அவர் ஒரு அவர் ஆனரரி மேஜிஸ்ட்ரேட் அப்படின்னு இருக்காரு. பல பொறுப்புகளில் இருக்கார். ஒரு இருபத்தொன்பது பொறுப்புகள் இருக்கிறதா அவருடைய ஆதரவாளர்கள், அவருடைய தொண்டர்கள் பட்டியலிடுகிறார்கள்.
ம். நகர தலைவர், சேர்மன். ம்.
அதில் முக்கியமான பொறுப்பு வந்து அவர் ஈரோடு நகரசபையுடைய தலைவராக வர்றது, முனிசிபல் சேர்மன்.
ம்.
அது வந்து தேர்தல் மூலமாக வரும் ஒரு பதவின்னு நான் நினைக்கல. அது வந்து ஒரு நாமினேட்டட் பதவி தான்.
ம். ம். ம்.
அந்த நாமினேஷனுக்கு அவரை தேர்ந்தெடுக்கிறாங்க. அவருடைய செல்வாக்கும் அவருடைய ஆளுமையையும் கருதி அவரை தேர்ந்தெடுக்கிறாங்க.
ம்.
அப்போது அவரை எதிர்த்து அவர் வந்து அவரை எடுக்கக்கூடாதா இருக்கு, அவர் தகுதி இல்லாதவர்னு சொல்லிட்டு ஒரு நான் பிராமன் பெட்டிஷன் போடுறார்.
நான் பிராமின்.
ஆமாம், ஸ்ரீனிவாச முதலின்னு நினைக்கிறேன் அவர் பெயர்.
ம். ம். ம்.
பெரியார் சொல்றார், அவருக்கு நான் நிறைய வழக்குகள் கொடுத்துருக்கேன், நான் தான் அவரை முன்னுக்கே கொண்டு வந்தேன், எங்கள் ஊரில் இருக்க ஒரு வக்கீல் அவர், அவர் என்னை எதிர்த்து இப்படி போட்டார்,
ம்.
அதுக்கு பிறகு ஆனால் அப்ப இருந்த சப் கலெக்டர், கலெக்டர் தான் முடிவு பண்ணணும் இதை.
ம் ம்
சப் கலெக்டர் வந்து சர் பிஓ பிஓ ராஜகோபாலாச்சாரி அப்படின்னு ஒரு பிராமணர். அவருக்கு இவரை பத்தி தெரியும். அவர் அந்த பெட்டிஷன்லாம் தள்ளிட்டு இவரை அந்த பதவிக்கு நியமிக்கிறார்.
ம்.
ஸோ ஈரோடுடைய நகரசபை சேர்மனாக இவர் வருகிறார். அதற்கு முன்பு என்ன நடக்குதுன்னா, ஈரோட்டில் ஒரு பிளேக் நோய் வருது.
ம். ஆ.
இந்த பிளேக் நோய் இன்னைக்கு யாருக்கும் தெரியாது. அந்த பிளேக் வந்து எலிகளால் வரக்கூடிய வரக்கூடிய ஒரு நோய்.
ம்.
அந்த நோய் வந்து ஆமாம், அது வந்து பல ஆயிரக்கணக்கான பேரை கொன்றுவிடும்.
அந்த பீரியட்ல ரொம்ப இதுவா இருந்தது.
அதற்கு மருந்தோ தீர்வோ இல்லை.
ம்.
அதனால ஊர் மக்கள் அந்த ஊரை விட்டே விலகி போய் விடுவார்கள். சரிதானே? அந்த மாதிரி நடக்கிற நேரத்தில் எல்லா பெரியவர்களும் எல்லா முக்கியமானவர்களும் வெளியே போயிட்டு பிறகு போன பிறகும் கூட பெரியாரும் அவருடைய நண்பர்களும் அங்கு இருந்து அந்த இறந்த சடலங்களை ஒரு அருவருப்பு இல்லாமல் எடுத்துக்கொண்டு போய் அடக்கம் செய்வது, அதற்கு உதவுவது, இந்த மாதிரியெல்லாம், அதாவது அது தொட்டாலே வந்துடும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும் எல்லாருக்கும்.
ம். ம். ஆமா ஆமா.
பிளேக் நோயை ஒழிச்சிட்டோம் நம்ம இன்னைக்கு, அதனால நமக்கு தெரியாது. நான் நான் பிறந்த காலத்திலேயே பிளேக் நோய் என்பது கிடையாது. அது நமக்கு முந்தைய தலைமுறை, எனக்கு முந்தைய தலைமுறை.
ம் ம் ம்.
அதே மாதிரி பெரியம்மை, வைசூரி, இதெல்லாம் வந்து நாம் நல்ல வேளைக்கு ஒழிச்சிட்டோம்.
ம் ம்.
போலியோ கூட ஒழிச்சிட்டோம். ஸோ இது அவருக்கு ஒரு பெரிய, அவர் வந்து எப்பவும் நண்பர்களோடவே இருப்பார். இந்த மாதிரி பொது தொண்டில் ஈடுபட வேண்டும் என்று ஒரு பொது சிந்தனை வந்து தொடக்கத்திலிருந்தே இருக்கு. இந்த அவங்க அப்பா கொடுத்த அந்த வாய்ப்பு வந்து அவருக்கு ஏதுவா இருக்கு.
ம்.
இப்போ அவருடைய அந்த வயசு கொட்டிய சில அவரிடமிருந்த சில குறைகள் எல்லாம் குறையுது.
ம்.
அவர் இதில் தான் அவருடைய சிந்தனை அதிகமாக வலுக்குது.
ம்.
இப்போ அந்த ஈரோடு நகரசபை சேர்மனாக அது அவரை உயர்த்துகிறது. அங்கே வந்த பிறகு அவருக்கு பக்கத்து ஊர்ல சேலத்துல ராஜாஜி நகரசபை சேர்மன்.
ம். ம்.
ஸோ அவங்களுக்குள்ள ஒரு நல்ல பழக்கம் இருக்கு. சேலத்துல தான் வந்து வரதராஜுலு நாயுடு, அவர் வந்து ஒரு நாட்டு வைத்தியர், நாட்டு வைத்தியம் பிரபஞ்சமித்திரன் ஒரு பத்திரிகை எழுதினார்.
ம்.
ஒரு பெரிய ஆளுமை அவர்.
ம்.
அவர்லாம் வந்து அவர் நாயுடு, ராஜாஜி, இவர்கள் ரெண்டு பேரும் சேலத்தை சேர்ந்தவர்கள். இப்போ ராஜாஜி வந்து ஒரு பெரிய வக்கீல், ரொம்ப திறமையான வக்கீல்னு பெயர் எடுத்தவர்.
ம்.
அதனால அவர்கிட்ட வழக்குகள் கொடுக்கறது வைக்கிறது அப்படின்ற ஒரு பழக்கம் இருக்கு.
ம்.
அவரும் பெரியாருடைய வீட்டுக்கு வந்துட்டு போறதுன்ற பழக்கமும் இருக்கு.
ம்.
வரதராஜ நாயுடு காங்கிரஸ்ல இருக்கார், ராஜாஜி காங்கிரஸ்ல இருக்கார். அவர்களெல்லாம் காங்கிரஸ் பேரியக்கத்தில் பெரிய தொண்டாற்றி வந்து கொண்டிருக்கிறார்கள். பெரியாருக்கும் ராஜாஜிக்கும் ஒரு நல்ல நட்பு வருது. அவங்க ரெண்டு பேருக்கும் ஏறக்குறைய ஒரு ஒரு வருஷம் தான் வித்தியாசம். பெரியார் ஒரு வருஷமா என்னமோ சின்னவர் ராஜாஜிக்கு.
ம் ம். ஓகே.
ஸோ ரெண்டு பேரும் சமகாலத்தவர்கள்.
ரெண்டு பேர் மேலேயும் பெரிய ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேர் மேலேயும் ஒரு பெரிய பரஸ்பர ஒரு மரியாதை உண்டு. இவர்களுடைய ஆளுமையினால், இவர்களுடைய தாக்கத்தினால், இவர்களுடைய அழைப்பின் பேரில் அவர் ராஜாஜி சொல்றார், நீ இந்த வேலையை விட்டுட்டு வந்துரு, நாம வந்து காங்கிரஸ்ல இறங்கி பொது தொண்டாற்றுவோம்னு சொல்றார்.
ம்.
அப்ப எல்லாத்தையும் விலக்கிடுறார்.
ம்.
இந்த இதுல இருந்து விலகி முழுமையா காங்கிரஸ்ல வர்றார். இவர் வந்த உடனே இப்ப எதுக்கு இவரை காங்கிரஸ் கொண்டு வந்தாங்கன்ற ஒரு கேள்விக்கு பின்னாடி பதில் சொல்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல அதற்கு முன்னாடி சொல்லியிருக்கலாம், நான் அதை தான் பார்க்குறேன்.
ம்.
விகடனுக்கு ஒரு மூன்று வாரம் அவர் கொடுத்த ஒரு பெரிய பேட்டி, காலையில் ஒன்பதரைக்கு தொடங்கி மதியம் ரெண்டு மணிக்கு முடிஞ்ச ஒரு பேட்டி, சாவிக்கும் மணியனுக்கும் கொடுத்த பேட்டி.
ஓகே.
இந்த பேட்டியெல்லாம் நெட்டில் இருக்கு, யார் வேணாலும் பார்க்கலாம்.
ம்.
periyar விகடன் பேட்டின்னு படிச்ச அடிச்சோம்னா வந்துடும்.
ஓகே.
இது மூன்று வாரங்கள் தொடர்ந்து விகடன் வெளியிட்டது. ரொம்ப அற்புதமான பேட்டி. அதாவது பெரியாருக்கு அப்போ அறுபத்தஞ்சில் அவருக்கு எண்பத்தி ஆறு வயது இருக்கணும், ரொம்ப தள்ளாத வயது, ஆனால் தளராத மனம், அப்படிப்பட்ட ஒரு ஒரு மனிதர் அவர்.
ம். ம்.
அதை இவர்கள் ரெண்டு பேரும் போய் பார்க்குறாங்க. பார்த்து அந்த பேட்டியில் அவர் சொல்கிறாரு, ஒன்றும் இல்லை, இந்த பிராமணர் பிராமணர் அல்லாதார் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து வந்துருச்சு. அந்த எண்ணம் வந்த பிறகு காங்கிரஸில் எல்லாரும் வந்து பிராமணர்கள் தான் பெரிய இடங்கள்ல இருந்தாங்க. சரிதானா? சத்தியமூர்த்தி ஐயர், ஸ்ரீனிவாச ஐயங்கார், இந்த மாதிரி அவர்கள்லாம் இருந்தார்கள்.
ம்.
பிராமணர் அல்லாதார் காங்கிரஸில் ஒரு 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 குழு இருந்துச்சு. அந்த குழு அவ்வளோ வலுவாக இல்லை. வரதராஜ நாயுடு அதில் ஒருத்தர், திருவிக்கா இன்னொருத்தர், இவங்கெல்லாம் இருந்தாங்க.
ம். ம்.
ஆனால் என்னை வந்து அங்கே கொண்டு வர்றதுக்கு மூலமாக அந்த பிராமணர்கள் அதிகமாக இல்லை அப்படின்ற ஒரு எண்ணமும் அதெல்லாம் வந்து குறையும்னு அவர் நினைச்சாரு. அதனால நான் வந்தேன். அப்போ வந்து பிரசிடென்ட் கிடையாது, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு பிரசிடென்ட் அப்படின்றது கிடையாது, செக்ரட்டரி தான் இருக்கிறதுலேயே உயர்ந்த பதவி.
ம். ம். ஓகே.
அந்த பதவிக்கு உடனே வரார் கொஞ்ச நாள்லயே periyar. ரெண்டு ஆண்டுகள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருக்கிறார். சரிதானா? அதெல்லாம் வந்து ராஜாஜியுடைய என்ன சொல்றது, அவருடைய ஊக்குவிப்புனால அந்த இடத்துக்கு வரார். ஒரு அவருடைய ஆளுமை, தலைமை பண்புகள் அவரை அந்த இடத்துக்கு உயர்த்துது.
ம்.
ஸோ அவர் பெரியாரே சொல்றார், நான் அந்த பதவிக்கு வந்த முதல் தமிழன் அப்படின்றார். அப்போ அதற்கு முன்னாடி இருந்த பிராமணர்கள் தமிழர்கள் இல்லையானா அவர் அப்படி சொல்றார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல சொல்றார்.
ம். ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது இருபது இருபத்தி ஒண்ணுல நடக்கிறத பத்தி நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு அந்த பதவிக்கு வந்த முதல் தமிழன் என்று தன்னை சொல்லிக் கொள்கிறார். சரிதானா? இப்போ வர்றார். அப்போ அவர் காங்கிரஸ்க்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஒரு அவருடைய அந்த சமகாலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல இருந்தே உங்களுக்கு நீதி கட்சி இருக்கு.
ம். ம்.
இந்த பிராமணர் அல்லாதார் இயக்கம், சார் பி டி தியாகராயர், நடேசன், சவுந்தரபாண்டியன், அதற்கப்புறம் எத்திராஜ், இவர்களெல்லாம் சேர்ந்து இன்னும் பல பெரியவர்கள் சேர்ந்து உருவாக்கிய பிராமணர் அல்லாதார் இயக்கம்.
ம். ம். ம்.
பிராமணர்களுக்கு அரசியலிலும் சமூகத்திலும் மற்ற இடங்களிலும் தொழில்களிலும் அவர்களுக்கு ஒரு முக்கிய பங்கு, அவர்களுக்கு போதுமான அளவு பங்கு இல்லை என்ற ஒரு குறையை போக்குவதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஒரு மேட்டிமையான ஒரு கட்சி. அதிலிருந்து அத்தனை பேருமே வந்து எலீட்ஸ், நான் பிராமன் எலீட்ஸ்.
ம்.
இப்போ அதிலிருந்து எத்திராஜ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் அவர் பேரில் தான் எத்திராஜ் கல்லூரி இருக்கு.
கல்லூரி.
பெரிய நடேசன் அவர் தான் முதல் முதல்ல பிராமணர் அல்லாதாருக்கு சென்னையில் ஒரு வந்து தங்கி படிக்கக்கூடிய பிராமணர் அல்லாத மாணவர்களுக்கு விடுதியை தொடங்கினார். அவர்களுக்கு இங்கே வந்து தங்கி படிக்கிறதுக்கு இடம் இல்லைன்ட்டு. ஸோ கல்வி வந்து ஒரு ஏணி என்பதை அவர்கள் எல்லாரும் புரிந்து கொண்டார்கள்.
வசதி. ம்.
ஆனால் அதில் இருந்தவர்கள் ராஜா சார் முத்தையா செட்டியார், இந்த மாதிரி எல்லாருமே பெரிய மேட்டிமை ஆட்கள்.
ம்.
திவான்களும் மிராசுதார்களும் ஜமீன்தாரர்களும், பித்தாபுரம் ஜமீன்தார், பனகால் அரசர், இந்த மாதிரி பொபிலி அரசர், இவர்களெல்லாம் பெரிய ஜமீன்கள்.
ம். ம்.
இவர்களெல்லாம் அதில் இருக்கிறார்கள். இவர்கள் காங்கிரஸில் பெரிய இடத்தை பெற முடியவில்லை.
ம்.
சரிதானா? அங்கே பிராமணர்களை அவர்களால் வெற்றி கொள்ள முடியவில்லை. அதனால் நட நடைபெறுகின்ற தேர்தல்களில் இவர்களுக்கு இடம் ஒதுக்க வேண்டும். அதாவது பெரும்பான்மை எங்களுக்குன்ட்டு இடம் ஒதுக்கணும்னு கேட்ட ஒரே இடம் இங்கே தான். நீங்கள் பெரும்பான்மை, உங்களுடைய கேண்டிடேட் ஒரு ஆளை போடுறீங்க, ஆனாலும் நீங்கள் ஜெயிக்க முடியல. இத்தனைக்கும் எல்லாரும் வாக்களிக்கல. அது வந்து நிலவரி கட்டுற கொஞ்சம் பேர், கொஞ்சம் குறிப்பிட்ட அளவு படிச்சிருக்க சில பேர், வருஷத்துக்கு பத்து ரூபாய் நீங்கள் வந்து முனிசிபல் டேக்ஸஸோ லேண்ட் டேக்ஸோ கட்டினா நீங்கள் வாக்களிக்கலாம்.
ம்.
அது ரொம்ப சின்ன ஒரு சொற்பமான ஆட்கள்.
கூட்டமா.
அதுலேயே இவர்களால் வெற்றி பெற முடியவில்லை. ஏன்னா அதில் இருந்த பல பேர் இத்தனைக்கும் பிராமணர் அல்லாதாராக தான் இருந்திருப்பாங்க.
ம்.
ஆனால் இவர்களை அவர்கள் வெற்றி கொள்ள செய்யவில்லை. அதனால் நீதி கட்சி வென்ற பல நேரங்களில் அவர்களுக்கு பெரிய போட்டி எதிரில் இல்லை. ஸோ இந்த பிராமணர் அல்லாதார் இயக்கம் என்பது வளர்ந்து வருகிறது.
ம்.
அவர்கள் இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்துடுறாங்க. இந்த நேரத்துல தான் சமகாலத்துல காங்கிரஸ்க்கு வராரு periyar.
ம்.
அவர் அங்க வர்றதுக்கான முக்கியமான காரணம், அவர் வந்து பிராமணர் அல்லாதார் உலகத்தில் ஒரு பெரிய ஆளுமை என்று ராஜாஜி கண்டுபிடிக்கிறார். அவரை இங்கே கொண்டு வந்து முன்னிறுத்துகிறார்.
ம்.
அவரிடத்தில் காங்கிரஸ் கட்சி போகிறது. காங்கிரஸ் கட்சியில் அவர் கதரை தூக்கி சுமந்து விற்கிறார். அந்த அந்த லோக்கல் கதர் போர்டுடைய செக்ரட்டரி அவர் தான், செக்ரட்டரியோ சேர்மனோ periyar தான். ஸோ வீதி வீதியாக கொண்டு போய் கதரை விற்கிறார்.
ம்.
அப்புறம் ஒத்துழையாமை இயக்கத்தின் கீழ் வந்து கள்ளுக்கடைகளுக்கு எதிரான மறியல், கள்ளுக்கடைகளை பின்னாடி அதெல்லாம் மாற்றிக்கிட்டார் அவர்.
ம். அதான் எல்லா பழக்கங்கள்ல இருந்தும் ஒன்னா விடுபடுறாரு.
ஆமாம். அப்போ கள்ளுக்கடை அவருக்கு எந்த மது பழக்கமும் கிடையாது.
இல்ல அந்த பழக்க சகவாசங்கள்.
கரெக்ட்.
ஆ.
அவரோட இருந்தவர் அவரே சொல்றாரு, இந்த இவர்களெல்லாம் இந்த சகவாசத்தினால எனக்கு ஏதேனும் எனக்கு அந்த இன்ஃப்ளூயன்ஸ் வந்துச்சான்னா இல்லை அப்படின்லாம் சொல்றாரு.
ம். வரவே இல்ல. ஆ.
கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் அவர்களுடைய தொடர்பெல்லாம் இருந்திருக்கு. ஆனால் இந்த பொது பொது வாழ்க்கைக்கு வந்த பிறகு அவருக்கு பெரிய பதவியில் உள்ளவர்கள் மற்றவர்கள் ஒரு தொழில் ரீதியான ஒரு அணுகுமுறையும் ஒரு பழக்க வழக்கமும் வருது.
ம். ம்.
அவர்களோட பழகுகிறார், அவர்களுக்கு நிகராக அவர் விளங்குகிறார். அப்போது அந்த சேர்மனாக வராரு, அதெல்லாம் விட்டுடுறாரு.
ம்.
விட்டுட்டு அந்த ஒத்துழையாமை இயக்கத்தில் வந்து பல இந்த கள்ளுக்கடை மறியல், அப்புறம் வெள்ளைக்காரர்களுடைய ஆங்கிலேய இன்ஸ்டிடியூஷன்ஸ் அதை வந்து புறக்கணிப்பது, அவர்களுக்கு வரி செலுத்தாதது, இந்த மாதிரி நிறையா இருக்குது.
ம். ம்.
அவர்களுடைய நீதிமன்றங்களை நாடாமல் இருப்பது, இப்படியெல்லாம் நிறையா இருக்குது.
ம்.
அதை அவர் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிறார். எடுத்துக்கிட்டு நமக்கு ஒரு தகவல் கிடைக்குது, ஒரு இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கான ஒரு அடமானம். அந்த அடமானத்தை அந்த இருபத்தெட்டாயிரம் ரூபாயை வசூல் பண்ணுறதுக்கு இவர் வந்து ஒரு ஆங்கில நீதிமன்றத்திற்கு போகணும். ஆனால் காந்தியினுடைய இந்த அழைப்பை அவர் ரொம்ப மனசில் எடுத்துக்கிட்டதுனால அது வேண்டான்றார். அப்போது அவரை விஜயரா சேலம் விஜயராகவாச்சாரியார்னு நினைக்கிறேன், அவர் வந்து காங்கிரஸுடைய பிரசிடெண்ட்டாக இருந்ததா எனக்கு ஞாபகம்.
ம். ம்.
அவர் சொல்கிறாரு, எனக்கு அந்த அடமான பத்திரத்தை, அந்த கடன் பத்திரத்தை நீ எனக்கு மேட் ஓவர் அல்லது மேக் ஓவர் எனக்கு கொடுத்துரு, நான் போய் வழக்காடி அதை வாங்கிடுறேன்.
ம். நான்
வாங்கிட்டு திலகர் சுயராஜ்ய நிதின்னு ஒன்று இருக்குது, காங்கிரஸுடைய விடுதலை நிதி, அதில் சேர்த்துருவோம் அப்படின்னு சொல்கிறார்.
ஓகே. ம்.
இல்லை வேண்டாம், நீங்கள் வழக்காடினா நான் வழக்காடினா எல்லாம் ஒன்று தான், அந்த பணம் வேண்டாம், அதை வந்து புறக்கணிக்கணும்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம், புறக்கணிச்சிருவோன்ட்டு. இந்த இருபத்தெட்டாயிரம்ன்ட்டு சாமி சிதம்பரனார் புத்தகத்தில் இருக்குது.
ஓகே.
ஈசா வெங்கடேசன் அப்படின்ட்டு ஒரு மலேசியன் தமிழர், அவர் தந்தை பெரியாரை பார்த்து பேசி அவருடைய பிஹெச்டியை தந்தை பெரியாருடைய அரசியல் பற்றி தான் ஆஸ்திரேலியன் யூனிவர்சிட்டியில் பண்ணார்.
ஓகே.
அதில் வந்து வேற ஒரு தொகை இருக்குது. என்ன என்ன இருந்தாலும் சரி, ஏன்னா பெரியார் வந்து பயங்கரமான, ஆமாம் பயங்கரமான கருமி கஞ்சத்தனம் உள்ளவர் அப்படின்லாம் நம்ம படிச்சிருக்கோம்.
ஒரு பெரும் தொகை அந்த காலத்துல.
பணத்தில் கெட்டின்லாம் படிச்சிருக்கோம்.
ம்.
காய்கறி வாங்க அனுப்புனா கூட போயிட்டு அஞ்சு காசு கொடுத்து நான் இந்த கருவேப்பிலை வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னால் கோச்சுக்கு வரான். இதை வந்து இனாமா வாங்கிட்டு வர்றதை விட்டுட்டு கொசுரா வாங்கிட்டு வர்றதை விட்டுட்டு அஞ்சு காசு கொடுத்து வாங்கியிருக்கீங்களேன்னு சொல்லுவாராம். அந்த மாதிரி. அதே மாதிரி அண்ணா ஒரு செய்தி சொல்றாரு, ஈரோட்டில் ட்ரெயின் நிற்கும் பொழுதெல்லாம் அந்த புத்தக கடைக்கு போய் படிப்பாராம் அண்ணா. இவர் காத்திருக்கும் பொழுது பெரியாரோட அங்கே இருக்க புக் ஸ்டாலில், அங்கே அந்த புக் ஸ்டோரில் இவர் போய் படிக்கும் பொழுது ஏதோ ஒரு புத்தகம், செகண்ட் வேர்ல்டு வார் பற்றியோ அல்லது ஜெர்மனி பற்றியோ, ரொம்ப நல்ல புத்தகம். அதை வந்து சொல்கிறார், இது நல்லா இருக்குது, இதை நான் படிக்க அதை வாங்கிடலாம் அப்படின்ட்டு. அதான் நீ படிச்சுட்டே அங்கே தான், அங்கேருந்தே, அதுக்கப்புறம் இதை எதுக்கு வாங்கணும் அப்படின்ட்டார் பெரியார். ஸோ அந்த மாதிரி ஒருத்தர் இவ்வளவு பணத்தை விட்டு கொடுப்பதற்கு, ஆமாம், விட்டு கொடுக்க அவர் தயாராக இருந்திருக்கிறார்.
ஒரு வியாபார
இந்த மாதிரி பொது வாழ்க்கையில் அவர் வருகிறார். அதில் அவருடைய காங்கிரஸ் கட்சியில் அவர் இருக்கும் பொழுது காங்கிரஸில் மூன்று பேரை சொல்லுவார்கள். ஒன்று வந்து வரதராஜுலு நாயுடு. அவர் வந்து அவர் அவர் நல்ல பெரிய பேச்சாளர். அவர் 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 தான் முதல்ல, அவர் பெரியாரே சொல்கிறார், அவரை தான் முதல்ல பேச விடுவாங்க.
ம்.
அவர் பேச்சில் பெரிய வசவு இருக்கும், அவர் எல்லாரையும் வசப்பாடி பேசுவார். அதுக்கப்புறம் முதலியார். முதலியார்னா திருவி கல்யாண சுந்தர முதலியார்.
ஓகே.
கல்யாண அவர் திருவிக்கா வந்து அவர் வந்து தமிழ் தென்றல்னு பேர். அவருடைய எழுத்து நீங்கள் படிச்சீங்கன்னா அப்படியே ரொம்ப ஒரு மென்மையான தென்றல் உங்களை வருடுவது போல் இருக்கும்.
ம்.
அவருடைய பேச்சும் அப்படித்தான் சரிதானா, அவ்வளோ அழகாக பேசுவார். அவர் இனிமையாக இருக்கும்னு பெரியாரே சொல்றார். தன்னுடைய பேச்சில் பாயிண்ட் இருக்குன்றார். அதை நம்ம பின்னாடி பார்க்க போகிறோம். அவர் எப்படியெல்லாம் வந்து ஒரு ஒரு சாதாரண ஒரு எளிய ஒரு ஆளுக்கு புரிகிற மாதிரி அவர் எவ்வளவு அழகாக பேசுகிறார்.
பேசிருக்காரு. ம்.
அவர் சொல்கிற கதைகளாகட்டும் அல்லது அவர் கேட்கிற கேள்விகளாகட்டும் எல்லாம் உங்களை வந்து ரொம்ப சிந்திக்க தோன்றும். நம்ம வீட்டில் பெருசாக படிக்காத ஒரு ஆள் அதை கேட்டால் கூட, ஒரு பாமரர் கேட்டால் கூட அவர் சொல்கிறது சரியா இருக்கே, நாயக்கர் சொல்கிறது அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி பேசுவார். ஸோ அவர் ஒரு குழந்தைத்தனமாக ஒரு கொச்ச தமிழில் தான் பேசுவார், வழக்கு தமிழில் தான், மேடை தமிழ்லாம் கிடையாது மிகப்பெரிய.
ம்.
ஆனாலும் அவர் பேச்சை கேட்பதற்காக மக்கள் பெருந்திரளாக கூடுவர். வந்து ஒரு அவர் நல்ல நிறமாக இருப்பாருன்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
அவரை பார்க்கறதுக்கு வந்து ஒரு ரிஷி மாதிரி இருப்பாருன்னு சொல்கிறாங்க. அவரே கூட அவருடைய பேச்சை நேராக கேட்டவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த மாதிரி அவரே சொல்லுவாராம் அங்கே இருக்க பெண்களெல்லாம் பார்த்து, நான் இதே ஒரு காவியோட போட்டுட்டு வந்துட்டு நான் பேசினேன்னா நீங்கள்லாம் பெரிய சாமியார் சொல்கிறாருன்னு நான் சொல்கிறத கேட்டுக்குவீங்க அப்படின்ட்டு. ஏன்னா தாடி வச்சுருக்கேன், நான் சிவப்பாக இருக்கேன் அப்படின்னு.
ம்.
ஸோ பொது வாழ்க்கைக்கு இப்படி வருகிறார். வரும்பொழுது அவருக்கு காங்கிரஸில் காந்தியிடம் ஒரு பெரிய ஈர்ப்பு எல்லாருக்கும் இருக்கு. ராஜாஜிக்கு இருக்கு. தீண்டாமை ஒழிப்பு, சமபந்தி போஜனம், கள்ளுக்கடை மறியல், கதர் விற்பனை, வெள்ளையனை வெளியேற்றுவது, அதற்கப்புறம் வந்து குடிசை தொழில்கள், கிராமப்புற தொழில்கள், இதுக்கெல்லாம் வந்து ஒரு மரியாதை.
ம். ம்.
இதில் எல்லாத்துலேயுமே அவருக்கு இந்த புனர் நிர்மாண திட்டத்தில் ஒரு பெரிய ஈடுபாடு உண்டு. இப்போ அவர் என்ன சொல்கிறாரா, நான் பின்னாடி இந்த காந்தி வந்து தீண்டாமையை அந்த நிர்மாண திட்டத்தில் சேர்த்துக்கிட்டதுக்கு காரணம், நீதி கட்சியினுடைய வரவு தான். நீதி கட்சி வந்த பிறகு இது ஒரு பெரிய இஷ்யூவாக ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அதை நிர்மாண திட்டத்தில் அவர் எடுத்துக்கிட்டாரு. ஏன்னா நீதி கட்சி தொடர்ந்து இருக்க வேண்டாம்னு நினைச்சாரு அப்படின்னு சொல்றார் periyar.
ம்.
அதுக்கு வந்து அது அது அவருடைய பார்வை. அவர் அவரோடலாம் நெருங்கி பழகினவர். நீதி கட்சி இங்கே ஆட்சியில் இருக்கு. இந்த தீண்டாமையை வந்துட்டு காங்கிரஸும் எடுத்துக்கிச்சுன்னா நீதி கட்சிக்கு போதுமான அளவு பலம் இல்லாத போய்விடும், அப்படி அவர்களை வீழ்த்திடலான்ட்டு நினைச்சு அப்படின்னு சொல்றார்.
ம். ஆ.
ஸோ நீதி கட்சியோடு அவருக்கு பெரிய உறவு இல்லை. அந்த தலைவர்களெல்லாம் அவருக்கு தெரியும்.
ம்.
ஆனால் காங்கிரஸ்ல தான் இருக்காரு. காங்கிரஸ்லேயே வந்து பிராமணர் அல்லாதாருக்குன்ட்டு ஒரு தனி இயக்கம் இருக்கு. அதுக்கு பேர் வந்து மெட்ராஸ் பிரசிடென்சி அசோசியேஷன். அந்த அதில் வந்து திருவிக்கா இருக்காரு, அதில் வரதராஜல் நாயுடு இருக்கார், இவர்களெல்லாம் இருக்காங்க. அதில் பெரியாரும் இருக்கார். அவர்களெல்லாம் வந்து நீதி கட்சி தலைவர்களுக்கு பெரிய எதிர்ப்பாக செயல்படும் பிராமணர் அல்லாதார். இந்த பக்கம் பிராமணர் அல்லாதார் இயக்கம் இருக்கு, காங்கிரஸ் உள்ள இருக்கக்கூடிய பிராமணர் அல்லாதார் இவர்கள்.
ஓகே. ம், ம்.
இப்படி அவர்கள் இருக்கும் பொழுது இவர் அந்த பதவிக்கெல்லாம் வரார். அவருக்கு காங்கிரஸ்ல ரொம்ப சீரியஸாக கதர் விற்கிறார். அதற்கு பிறகு வந்து கள்ளுக்கடை மறியல் நடத்துகிறார்.
ம்.
அப்போ வந்து பல பேர் அந்த பாழைகளை மட்டும் வெட்டும் பொழுது மொத்த மரத்தையுமே வெட்டிடுறதா வெட்டிடுறார் periyar.
ம்.
அதை அவருடைய விமர்சகர்கள்லாம் கூட அது என்ன சரியா ஐநூறு மரங்களை வெட்டினார் அப்படின்லாம் கேட்குறாங்க.
ம். ம்.
ஐநூறு மரங்கள் என்பது அடிக்கடி சொல்லப்படுறது. அவர் முழுமையாகவே மரங்களை வெட்டியிருப்பார் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு இருக்கு. ஏன்னா அவர் எதை பண்ணாலுமே ரொம்ப தீவிரமாக பண்ணக்கூடிய ஒருத்தர்.
ம்.
அதாவது இனிமேல் அந்த மரத்தினால அந்த பாழைகளை மட்டும் வெட்டினா அந்த நேரத்தில் மட்டும்தான் கல் இறக்க முடியாதுன்னு நினைக்கிறேன், பின்னாடி இறக்கலாம், மொத்தத்தையுமே வெட்டிடுறாரு.
மரத்தையே வெட்டி.
அதுக்கப்புறம் அவருடைய மனைவி நாகம்மை வந்து அவரோட இந்த பொது தொண்டில் ரொம்ப ஈடுபாடு உள்ளவர். இவர் எப்படின்னா முன்னாடி போய் இவருடைய கூட்டாளிகளோட போய் ராத்திரி முழுக்க நாலு ஐந்து பாட்டில் செலவாகும்னு சொன்னார். நாற்பது ஐம்பது ரூபா ஒரு நாளைக்கு செலவாகும்லாம் சொன்ன சொன்னவர்.
ஆமா, ஒரு நாளைக்கு செலவாகும்.
அவர் வீட்டுக்கு வந்தார்னா நாகம்மை வந்து அவரை வாயை ஊதி காட்ட சொல்லுவாங்களாம்.
ஆமா, செக் பண்ணுவாங்கன்னு எழுதிருந்து
ஸோ அவர் மாட்டேன்னு வரான். அப்புறம் வந்து அவருடைய அவரை பிடிச்சு பலவந்தப்படுத்தி அவர் வாயை திறந்து அவரை முகர்ந்து பார்த்த பிறகு தான் அவர்கள் விடுவாங்க அப்படின்லாம் சொல்றார்.
நம்புவாங்க.
அவர்களுக்கும் இந்த இவருடைய இதில் அந்த கள்ளுக்கடை மறியலை அவரும் அவருடைய தங்கை கண்ணம்மாள் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடத்துகிறாங்க. அந்த மறியலை நடத்தும் பொழுது அது சிவில் டிசபீடியன்ஸ், ஒத்துழையாமை இயக்கத்தினுடைய ஒரு பகுதியாக நடத்தும் பொழுது இந்த மறியல் ரொம்ப வெற்றிகரமாக நடக்குது.
ம். ம், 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 ம். ம்.
அப்போ அந்த மறியலை நிறுத்திட்டு நம்ம அடுத்து அவர்களோட பேச்சுவார்த்தைக்கு போகலாம் ஆங்கிலேயர்களோடன்ட்டு ஒரு ஒரு வாதம். அப்போது காந்தி எழுதுறாரு, இந்த மறியலை நிறு நிறுத்துவது என்பது என் கையில் இல்லை, அந்த இரண்டு பெண்களை நீங்கள் கேட்டுத்தான் நிறுத்த வேண்டும்னு சொல்றார். அந்த மாதிரி அவங்க மொத்த குடும்பமுமே வந்து ஒரு மாதிரி இந்த ஒரு பொது சிந்தனைக்கு வந்துருச்சு.
பொது வாழ்க்கைக்கு வந்துடுறாங்க.
இப்படி இருக்கும் பொழுது அவரை பின்னாடி கேட்குறாங்க, என்ன இந்த பிராமணர் பிராமணர் அல்லாதார் இந்த சிந்தனை எப்படி அப்படின்ட்டு. அப்போ அவர் சொல்றாரு, அது காரணமா சேரன் மாதேவி குருகுலம், அதில் தான் பிரச்சனை வெடிச்சதுன்ட்டு பெரியார் சொல்றார். அது என்ன, சேரன் மாதேவின்றது வந்துட்டு நான் நினைக்கிறேன் தென்காசி பக்கத்தில் இருக்குது.
ம். ம்.
அங்கே வாவேசு ஐயர் பெரிய ஸ்காலர், அவர் வந்து கம்பனை பற்றி எழுதியிருக்கிறதெல்லாம் நம்ம அவசியம் படிக்கணும்.
ம்.
பெரிய ஸ்காலர், பெரிய ஒரு சுதந்திர போராட்ட வீரர். அவர் ஒரு குருகுலம் தொடங்குகிறார். அந்த குருகுலம் வந்து வருங்கால தலைவர்களையும் வீரர்களையும் உருவாக்கக்கூடிய ஒரு குருகுலம். அந்த குருகுலம் காங்கிரஸுடைய ஆதரவோடு நடக்கிறது. அப்ப காங்கிரஸுடைய தலைவராக, செக்ரட்டரியாக இருப்பவர் பெரியார். பெரியார்கிட்ட வந்து அவங்க பணம் கேட்குறாங்க. அந்த பணம் கொடுக்க சொல்லி ராஜாஜியும் அதற்கு ஆதரவு தரார். இருபதாயிரம் ரூபாய் கேட்கிறார் வாவேசு ஐயர்.
ம்.
இப்போ ராஜாஜி வந்து அதுக்கு கொடுங்கன்னு சொல்றார். பெரியார் சொல்றாரு, இருபதாயிரம் வேண்டாம், பத்தாயிரம் கொடுப்போம் அப்படின்றார். அப்புறம் அடுத்த நாளோ அன்னைக்கேவோ ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறார். ஐயாயிரம் கொடுக்கல. அவருக்கு மனசுல ஏதோ நெருடுது, என்னன்னு சரியா தெரியல, அனுப்பிடுறார்.
ம். ம். ம்.
பட் இந்த செக்ரட்டரி ஒருத்தர் மட்டும் இருக்க மாட்டாங்க, ஜாயின்ட் செக்ரட்டரி இருப்பாங்க.
ம்.
அவங்க வந்து செக்கில் கையெழுத்து போடக்கூடிய உரிமை உண்டு.
ஆமா. ம்.
அந்த மாதிரி வேற ஒரு பிராமணர் ஒருத்தர் ஜாயின்ட் செக்ரட்டரியா இருக்கார் பெரியாரோட. இந்த ஐயாயிரம் இவர் தருவதை நிறுத்தி வைக்கிறார். ஏன் நிறுத்தி வைக்கிறார்னா, அங்கிருந்து ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் பின்னாடி முதல்வராக சென்னை ராஜதானிக்கு வந்தவர், அவருடைய மகன் அங்கே படிக்கிறான். அவன் படிக்கிறான். அவன் வந்து சொல்கிறான், அந்த மாதிரி வந்து எங்களுக்கு தனியாக சாப்பாடு போடுறாங்க, எங்களுக்கு பழசு போடுறாங்க, அங்கே பிராமணர்கள் இருக்காங்க, அவர்களுக்கு உப்புமா பண்ணி போடுறாங்க, எங்களை வேற ஒரு தனி இடத்துல சாப்பாடு தராங்க, அவங்களுக்கு வேற இடத்துல சாப்பாடு தராங்க, இப்படி ஒரு நாங்கள் தனியாக வேற ஒரு இடத்துல படுக்கிறோம், அவங்க வேற இடத்துல படுக்கிறாங்க, இதெல்லாம் வந்து வந்து அவன் சொல்கிறான். இது வரதராஜ நாயுடு, பெரியார் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாகவும் ஒரு கஷ்டமாகவும் இருக்குது. உடனே அந்த ஐயாயிரம் தருவதை அவர் நிறுத்தி வைக்கிறார்.
ம்.
கூப்பிட்டு விசாரிக்கிறார். ராஜாஜிக்கு ரொம்ப கோபம் வந்துடுது.
ம்.
வாவேசுவையரை கூப்பிட்டு கேட்கும் பொழுது, நான் இதுதான் வழக்கம், அப்படித்தான் இருக்குது அந்த பகுதியில், நான் என்ன பண்ண முடியுன்றார். இது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும், இது வந்து நம்ம we are talking about hundred years ago, சரிதானே?
ஆ.
இன்றைக்கே ரெட்டை கோவிலை ரெட்டை டம்ளர் இருக்கிற ஒரு நாட்டிலையும் ஒரு நிலைமையிலையும் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். சுவர்களை வந்து அதிகாரிகளை வைத்து அதிகாரிகளை வைத்து நாம் தகர்க்க வேண்டிய நிலையில் நாம் இருக்கிறோம்.
தீண்டாமை சுவர்.
நூறு வருஷத்துக்கு முன்னாடி இது நடக்குது. ஸோ வாவேசுவையர் வந்து ஒரு ஒரு பெரிய அறிவாளி, ஒரு உயர்ந்த இடத்தில் அவர் மதிக்கப்படுகிறார். இந்த இந்த விஷயத்துல இப்படி அவருடைய அணுகுமுறை இருந்துச்சு. அதை உள்ள போய் பார்த்தோம்னா என்னன்னா, அந்த குருகுலத்துல சேர்க்க வந்த ஒரு பெற்றோர், அவர்களுடைய ரெண்டு பிள்ளைகளை சேர்க்க வந்தவர்கள், ஒரு ஆச்சாரமான குடும்பத்திலிருந்து வரவங்க.
ம்.
அந்த ரெண்டு பேருக்கு சில விதி விதிகள், அவர்களுடைய ஆச்சாரத்தை அவர்கள் ஒழுகிற மாதிரி நீங்க அவர்களை தனியா நடத்தணுன்ற மாதிரி அவங்க கேட்குறாங்க.
ம். ம்.
அதுக்கு ஒத்துக்கிறார் வவேசு ஐயர். அதுல இருந்து நான் எப்படி வழுவுறதுன்றார்.
ம். ம்.
நான் ஒத்துக்கிட்டேன், எல்லா பிராமணர் அங்கே ரெண்டு, இந்த ரெண்டு பசங்களை மட்டும். அப்போ இந்த பிரச்சனை வந்து காந்தி வரைக்கும் போகுது. சரிதானா? காந்தி கூப்பிட்டு விசாரிக்கிறார். அவர் என்ன சொல்றாரு, இது ஒத்துக்கிட்டாச்சு இந்த ரெண்டு பேருக்கு, அவங்க ரெண்டு பேர் வரைக்கும் ஒத்துக்கிட்டதுனால இப்படி நடக்கட்டும், இனிமேல் இப்படி நடக்க வேண்டாம், இனிமேல் வரவர்களுக்கு அப்படி பண்ண வேண்டான்ற மாதிரி சொல்றாரு.
ம்.
இது பெரியாருக்கு பெரிய அளவுல ஒரு பெரிய திருப்தியை தரலை.
ம்.
இந்த பக்கம் இருந்த சில பேருக்கு அது போதுமான அளவு திருப்தியாக இல்லை. இப்படி இருக்கும் பொழுது இதுக்கு ஒரு இயற்கையான ஒரு தீர்வு வருது. இவர் பணத்தை தரலை, இவர் சொல்ற பெரியார் சொல்றாரு, எனக்கு தெரியாத போய் அந்த ஜாயின்ட் செக்ரட்டரிகிட்ட கேட்டு அவர் தந்திரமாக, பெரியார் பயன்படுத்துகிற வார்த்தை தந்திரமாக வவேசு ஐயர் இந்த மீதி ஐயாயிரத்தை வாங்கிட்டு போயிட்டார் அப்படின்றார்.
ம்.
போயிட்டு அந்த தொடர்ந்து நடக்குது. பெரியாருக்கு அது மேலே ஒரு பெரிய அபிப்பிராயம் இல்லாமல் போயிடுது.
ம்.
நல்ல வேளைக்கு கொஞ்ச நாள்ல ஒரு ஒரு ஆண்டுக்கு பிறகு வவேசு ஐயர் இறந்து போகிறார்.
ம்.
அதற்கு பிறகு அதை எடுத்து நடத்தின நடத்தினவர் அதை பெருசாக நடத்தலை. அந்த குருகுலம் இஷ்யூ முடிஞ்சு போயிடுது. ஆனால் அந்த குருகுலம் சிக்கல் வந்து அப்போ அப்போ நாட்டினுடைய நிலைமை, அப்போ பிராமணர் அல்லாதாருடைய நிலைமை, பிராமணர் பிராமணர் அல்லாதார் இவர்களுக்குள் இப்போ நீங்கள் அவருடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா சர் பி ராஜகோபாலாச்சாரி அப்படின்ற சப் கலெக்டர் தான் அவருக்கு முனிசிபல் சேர்மன் பதவிக்கு அவரை போடுறார்.
ம். ஆமா.
ஸ்ரீனிவாச முதலி என்று இவர் ஆதரித்து வளர்த்து விட்ட ஒரு பிராமணர் அல்லாதார் இவரை எதிர்த்து பெட்டிஷன் போடுறார். அவருடைய சொந்த வாழ்க்கையில பல பிராமணர்கள் அவர்களுக்கு அவருக்கு ரொம்ப உறுதுணையா இருந்திருக்காங்க. அவரை வந்து காங்கிரஸ்ல கொண்டு வந்து சேர்த்து ஒரு தமிழ்நாடு முழுக்க அவர் அவருடைய உழைப்பினால அவர் அறியப்பட்டார். இருந்தாலும் அந்த இடத்துக்கு அவரை கொண்டு வரணுன்ற எண்ணம் வந்து ராஜாஜிக்கு முதல்ல வந்தது. அதை பெரியாரே பல நேரங்களில் சொல்லியிருக்கார், ராஜகோபாலாச்சாரி கொண்டு வந்தாருன்ட்டு.
ம்.
ராஜாஜியை பற்றி அவருக்கு ஒரு மிக்ஸ்டு ஃபீலிங்ஸ் தான், அதை பின்னாடி நான் சொல்கிறேன்.
ம்.
அவர் வந்து பட் ஸோ இதெல்லாம் இருந்தாலும் கூட அவர் பிராமணர் அல்லாதார் முன்னேற்றத்திற்கு இந்த பிராமண சிந்தனை தடையாக இருப்பதாக அவர் எண்ணினார். அதனால அவர் அவர்களை அவர் எதிரிகளாக அவர்களுடைய பிராமணியத்தை அந்த கருத்தியலை முழுமையாக எதிர்க்கிற பணியில தன்னை ஈடுபடுத்திக்கிட்டார்.
ம்.